நாலாம் ஜாமம் மூணாம் ஜாமத்துல என்ன தம்பி, இதுதான் நமக்கு பெருமை.
ஆமா.
எப்படி காசு வாங்கினாலும் செலவாயிரும்.
ம்.
செல்வம் செல்வம்னு கூட நாலு கோட்டை வாங்கி சாப்பிட்டோம்னா சரியா போகும். என்னடா இல்ல பொதுவா அதானே அந்த மாதிரி அந்த வழியில் நாங்கெல்லாம் வந்தோம்டா, அதான்டா உண்மை.
எல்லாத்தையும் கேட்க முடியுமா?
ஆமா, எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இது ஒண்ணுதான் நிலைத்து வருவது.
கேட்க
நம்ம வாசிக்கிற வாசிப்புக்கும் பாடுற பாட்டுக்கும் இதுதான்டா மிச்சம், வேற என்ன கொண்டு போக போறோம்? அப்ப அந்த மாதிரி சத்தம் இனிமையான குரல்களுக்கு மத்தியிலே முரட்டுத்தனமான ஒரு குரல் ஒன்று கேட்கின்றது. அது யாரா? அவனும் நன்றாக ஞானஸ்தன்.
ஆ, ஆமா.
பாடணுங்கிற ஆவல்ல பாடுறான்னா அது எவ்வளவு ஒரு பெருமையா இருக்கு தெரியுமா?
ஆ.
அருமையான குரல், அற்புதமான தன்மை. என்ன குரல், என்ன ஒரு குரல்! குயிலை பழித்த மொழி குன்றம் மதரும்படி சோமுழக்கினார். அந்தி மாலையில் சாந்தி முகூர்த்தம் புது கோலங்கள் மற்ற காலத்தில் நான் வரும் நேரம் அந்த நாடகம் ஆரம்பமாகும் அப்படின்னு பாடினார்ல.
ஆ, ஆ.
மல்லிகை முல்லை பூப்பந்தல் மரகத மாணிக்க பொன்னோஞ்சல் மஞ்சள் வாழை மாமரங்கள் பச்சை வாதிலை தோரணங்கள் எல்லாம் உனக்காக கண்ணே கல்யாணம் கந்தனுக்காக அப்படின்னு அற்புதமான குரல்வளம்.
மகா
மாணிக்க தேரில் மரகத கலசும் மினிவதென்ன அப்படின்னு அப்படின்னு அருமையான குரல் வளம்.
என்ன
குரல் கைக்கிளை உலை இழி விளரி துத்தம் சாரம் என்றார். அந்த சப்தசுரங்கள் ஏழுக்கும் கொஞ்சம் கூட சுதிபேதம் இல்லாமல் அற்புதமான அழகான இனிமையான தமிழுடன் சொன்னார்ல, கண்ணிற்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, கன்னத்தில் குழியழகு, தமிழுக்கு சொல்லழகு, இசைக்கு எது அழகு அப்படின்னா சுரம் அழகு.
எது அழகு? சுரம்
அந்த சுரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன வேணாலும் சமாளிச்சிடலாம்.
சுரம் சுத்தமா இருந்தா இசை அழகா இருக்கும்.
சுத்தமா இருந்தா எங்கேயும் போய் தப்பிச்சு வந்துடலாம். வாசிக்கிறவனையும் வாசிக்க வச்சு போடலாம். வாசிக்க தெரியாத இருந்தா கூட வாசிக்க வச்சு போடலாம்.
ஆமா.
தெரியாம இருந்தோம்னா அவன் ஒரு சுதியில வாட வேண்டியதா, கதையை அவன் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி அற்புதமான குரல் வளம் கொண்டு மாதவனின் மறுகடை அஞ்சரையில ஆஹா பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாலோ துள்ளி வர வெள்ளழகே தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளழகே தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளழகே தூது சொல்ல மாட்டாயோ. Hello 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 hello. இளவாளன் தந்தாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவள் கை பிடித்து இரவெல்லாம் கண் விழிச்சு இல்லாத ஆசையிலே எம் மனச ஆடவிட்டார் ஆடவிட்ட மச்சானே ஓடம் விட்டு போனாளே, ஓடம் விட்டு போனாளே, ஓடம் விட்டு போனாளே. ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, பூசையிடும் பூங்காத்தே ஓடி போய் சொல்லிடுது. பின்னராய் வகிலெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் ஜடை போட்டு ஏ மனசே எதை மீன் பிடிக்க வந்தவனே நான் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் அப்புறம்தான் காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சேன், நான் புறந்தா காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் அப்புறம்தான் காதலிச்சேன். சாட்சி சொல்லும் சந்திரனே தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளழகே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
துள்ளி வரும் வெள்ளழகே.
துள்ளி வரும் நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளழகே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளழகே, நீ போய் தூது சொல்ல மாட்டாய்.
பேர் சொல்ல விரும்பாத அன்பு ஐயா அவர்கள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளி படித்து நல்லா வழங்கினார்கள். அந்த அன்பத்திற்கு எனது பணிவான நன்றி, பணிவான வணக்கம்.
ஆ
அந்த மாதிரி பையூரிலே பிறந்து பாலூரில் வளர்ந்து அருமையான மைக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நேற்று நல்ல துளையனூர்ல நம்ம பள்ளிவாசல் காட்டுவா பள்ளிவாசல் நேற்று நாடகம்.
ஆ
அது கச்சேரியா வைக்க வேண்டியது.
ஆ ஆ ஆ நாடகம் வச்சாச்சு.
எனக்கு தேதி இருக்கான்னு கேட்டாங்க. ஏற்கனவே என் கை காட்டி பக்கம் நாடகம் நின்று போச்சு. நேற்று இருக்கு பாருன உடனே சரி ரவி இருக்கு நாடகத்தை போட்டுரும்டான்னு எனக்காக நாடகம் நேற்று நடந்தது.
ம் ம் அவ்வளோ பெரிய விஷயம்.
அப்ப இந்திரா தேவியுடைய மகன் தான் உதவி வாசிக்க வந்தான் நேற்று.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு நேற்று. அந்த மாதிரி நல்லா இருந்தது மைக்கு. அதே மாதிரி தம்பி இன்னைக்கு நல்லா போட்டிருக்காங்க. என்ன பண்றது, சில நேரம் மனிதனுக்கு தலைவலி வருது, வயிற்று வலி வருது, காய்ச்சல் வருது.
அது மனுஷனுக்கு வர
அந்த மாதிரி அதுக்கு அந்த மாதிரி வரதானே செய்ய.
மனுஷனுக்கு வர அதிகம்
சில நேரம் காதுல ஊழ வடிக்குது, அதனால அங்க வந்து
விசில் அடிக்குதா?
அங்க விசில் அடிக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம் தானப்பா. மேடு பள்ளம் அப்படிங்கிறது எல்லாமே வாழ்க்கையில வருது. நடந்து போறவனுக்கு தான் மேடு பள்ளம் தெரியும். ஐநூறு ஆகாசத்தில் பறக்கிறவனுக்கு மேடு பள்ளம் தெரியுமா? அதான் அன்னைக்கு கவிஞர் வைரமுத்து சொன்னதை போல, செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். வந்துச்சா இல்லையா? நடுப்புடிச்சாம ஒன்றரை மணிக்கு எத்தனை கிராமம் அழிஞ்சிச்சு, எத்தனை மக்கள் இறந்தார்கள். பாத்துக்கிட்டா.
வயநாடு வயநாடு
இல்லைங்களா? உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்ங்கிறதுக்கு உதாரணம் அதுதான் அந்த நிகழ்ச்சி. அந்த மாதிரி கவிஞருடைய வாயில வந்துச்சுன்னா இல்லாமல் பிறக்காது, அல்லாமல் குறையாதும்பா. அந்த மாதிரி இந்த இடத்துல அதுதான் உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். தான் சத்தியத்தை காக்கணும், அது மகாபாரதம். சத்தியம் உன்னை காக்கும் அப்படிங்கிறது கர்ணனுடைய அந்த ஒரு வாக்கு. அதனாலதான் தாய் தந்த அன்பிற்கும் குந்திதேவி கொடுத்த அன்பிற்கும் ஆக பூமாலை காத்திருக்குங்கிற மாதிரி மகாவிஷ்ணுடத்திலே ஐக்கியமான பெருமை கர்ணனுக்கு மகாபாரதத்திலே வந்ததை போல இதை தழுவித்தான் கவிஞர் வைரமுத்து அற்புதமான ஒரு பாடலை இயக்குகிறார் என்றால் யாரும் பாட்டு எழுத முடியுமா?
முடியாதுல்ல,
நட்டகல்லை தெய்வம் என்று நாள் புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்த உணவனம் என்று சொல்லும் மந்திரம் ஏறடா. நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவன் கரிச்சுவை அறியுமோ? அப்படி சட்டி கரிச்சுவை அறியுமா? அறியாது. அதனால்தான் கவிஞர் என்னதான் எழுதினார் இல்லையா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, நாள் நடந்து முடிந்த பின்னால் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கடா.
அவதான்
இதெல்லாம் வாழ்க்கையிலுடைய அனுமானம். இதுக்குதான் கண்ணதாசன் அன்னைக்கே சொல்லிட்டார். அதனாலதான் சொன்னா கண்ணிலே அன்பிருந்தால் கண்ணிலே தெய்வம் வரும்டா. நான் கண்ணதாசன் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று சொன்னவனும் அவன் தான். குழந்தையை கூப்பிடுறதுன்னா அழகா கூப்பிட்டா அருமையா வந்துடும். பாப்பா வா, பேராண்டி வாடான்னு, பாப்பா பேராண்டி வாப்பான்னு வந்துருவேன். வாடா அப்படின்னா போடான்னுவேன்.
ஆமா,
அப்ப இந்த குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே சொல்லுவாங்கல்ல, ஒடிச்சு வளர்க்காத முருங்கையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் அடிச்சு வளர்க்காத பிள்ளையும் உலகத்துல வளர்க்காது. வளர்க்குதா? என்ன என்ன வளர்க்கலையா? நல்லா சும்மா இருக்கேன். உலக கூப்பிடானா இல்லையா?
இங்க சம்பாரிச்சு என்ன பண்றது?
இந்த அப்பாடி இப்பாடி என்ன வச்சிருக்கானா? ஒழுக்கமா இருக்கான்ல, கெடுத்து போடுவாங்கடா ஆட்டுக்கிற சொல்ல சின்ன பையன்.
அது இருந்தா பரவாயில்லையா?
ஆமா, ஏன்னா அதே தப்பிச்சு வந்தவங்க நீந்தி வந்தவங்க நாங்க. அதுக்காக அந்த மாதிரி நதி ஓரம் நீயும் ஒரு நாள் என்ற நாட்டியம் ஆடுது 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 ஆடுது. நீ எப்படி வாசி வாசிக்கிற பாருங்க.
ஒரு ஆள் தான் அதுக்கு.
ஆனந்த ஆனந்தம். அருமையான சுத்த தன்யாசி ராகம்.
ஆமா ஆமா,
என்ன தம்பி? புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு,
பொங்கி வரும் கங்கை உண்டு,
பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை.
நம்ம பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை.
ஜகம மனிதன் தாடிப்ப மருதன் விழியில் விழுந்த இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே கடலலை கால்களை முத்தமிடும் பொதுக்களை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்த கண்ணிகளே. அப்படியே இளையராஜா கொட்டியிருக்காரா? பூவை கொட்டு மாதிரி. மாஞ்சோலை கிளிதானோ மண்டானோ வேப்பம் தொப்பு கோயிலும் நீதானோ இவள் அவரும் புதனோ நடை தேதானோ சலங்கைகளோ இசை தேதானோ என் மனச பறி கொடுத்தே
இதே பாட்டு உன் மனசில் இடம் பிடிச்சே மாஞ்சோலை கிளிதானோ பாடணுமா? அப்படியே
கற்றுத்தந்த வித்தை எல்லாம் காட்டுட்டுமா பெண்ணே பெண்ணே. இதை ஏன் இந்த ராகத்துல இத்தனை பாட்டில் இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்றோம்.
இவ்வளவு பாடல் சொல்லும் போது மாஞ்சோலை வந்துருச்சு.
எடுத்து அப்படி மாத்தி சொல்லும் போது இது வந்து மாட்டிடுது. மாஞ்சோலை கிளிதானோ மண்டானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ. மாஞ்சோலை கிளிதானோ மண்டானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ இவள் அவரும் புதன் நடை நீதானோ சலங்கைகளும் இசை தேதானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ.
மாஞ்சோலை கிளிதானோ மாண்டான்
பவழ கொடியே துளங்கி வரும் இடையின் புரதம் சதையில் மயக்கும் மலர் கொடி.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ எப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ.
மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. தங்கம் ஒரு தங்க குடம் அழகில் மங்கை ஒரு கங்கை நதி உலகில் சொல்லும் இருந்தா அங்கம் நிறந்தா பஞ்சம் மதி வஞ்சி கொடி வருவான் சுகமே வருவான் சுகமே தருவான் பகிமே கலைஞாவிய வழிபாடிடும் பெரும் ஓவியம் சென்றா மலையே. நேராடை மாங்கனி பல கோடிகள் பருந்து போதுரே கரும்பு மயிலே குறும்பு மொழியே இளமையன் நடைமை நெருப்பை அசைக்கும் பருவ மழை மொழி.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ எப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ.
இவள் ஆவாரம் புறங்குடலை தேரானோ தரகைகளும் இது நேர்ந்தானோ. ஓ மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பம் தோப்பு கோயில் நீதானோ. நன்றி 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 நன்றிமா. வருகிறான் வனவீடம் வாடாத மலர் எடுத்து. வாடாத மலர் இருக்கா உலகத்துல? வாடாத மலர் இருக்கா? காலையில சுத்தம்னா மாலையில வாடி போயிருது. என்ன ரத்னப்பா?
ஆமா.
வாடாத மலர் என்ன சத்தம் சசகனி சப்பாடி சாச சச சமகனி சப்பாடி சாச நி ச ச ச ப ப ப ப த ப ப த ப ப த ப மம கம க கம கம நி ப க ரே த நி. கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கனிகள் பரிமாறும் தேகம் இனி நாளும் கல்யாண ராகம் எந்த நினைவு சங்கீதமாகும். கவிதை அரங்கேறும் நேரம்.
பாவை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. பாவை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. இனி காமன் பல்லாக்கில் ஏறி நீ கலப்பாய் உள்ளார்ந்த ஊரில் உன் அங்கம் தமிழோடு சொந்தம், அது என்றும் திகட்டாது சொந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கடைகள் பரிமாறும் நேரம்.
கடைகள் பரிமாறும் தேகம், கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, எந்த சுகம் ஈடில்லை இதற்கு. மனம் கங்கை நதியான உவமை இனி இங்கே இமை மூடும் இளமே.
கவிதை அரங்கேறும் நேரம் மலர் கடைகள்
கடைகள் பரிமாறும் நேரம் இனி நாளும் கல்யாண ராகம் நினைவு சங்கீதமாகும். ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. அருமையாக கேட்டு ரசித்த அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி.
ஆ
எங்கள் நல்ல இசைக்குழுவின் சார்பாகவும்
ஆ.
சுந்தரம் நிறைந்ததும் பொற்கிறந்த இவன் இந்த உலகெங்கும் வந்தார். அந்த தேவர் ஆ, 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 ஆ. அந்த மிகுந்த தேவன் துந்துபி முழங்க வரும் இந்திரன் வணங்கும் எங்கள் ஆ, இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த இந்திரன் வணங்கி மிக கந்தசாமிக்கு தகுந்த
வணங்கி மிக கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கி மிக கந்தசாமிக்கு தகுந்த
வணங்கி மிக கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கி மிக கந்தசாமிக்கு தகுந்த தகுந்த தகுந்த
மனிதன்.